ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
கோல்காரனுடைய வார்த்தைகள் விளையாட்டு போல் இருக்கும், ஆனாலும் அவைகள் உள்ளத்திற்குள் தைக்கும். நீதிமொழிகள் பதினெட்டு எட்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். சிலர் கோல் சொல்வதில் பேர் போனவர்கள். இரண்டு பேருக்குடையே கோல் சொல்லி அவர்களை மோத வைத்து பார்ப்பதில் மகிழ்ச்சி அடைபவர்களும் உண்டு. சிலருக்கு கோல் சொல்லாவிட்டால் பொழுதே விடியாது. கிறிஸ்தவன் இப்படிப்பட்டவனாக வாழ முடியுமா? நமது வாயின் வார்த்தைகளை கட்டுப்படுத்த வேண்டியது மிகவும் அவசியம். நமது நாவு நமது கட்டுப்பாட்டுக்குள் இல்லாவிட்டால் அழிவை கொண்டு வரும். அடுத்தவரின் வாழ்வை நாசப்படுத்திவிடும். மற்றவரின் உள்ளத்தில் அழியாத காயங்களையும் உருவாக்கும். ஐக்கியங்களை உடைக்கும். தேவனை விட்டு நம்மை பிரித்தும் விடும். எனவே நாம் நாவை குறித்து மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கெட்ட வார்த்தை ஒன்று உங்கள் வாயிலிருந்து வர வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாக பேசுங்கள் என்கிறார் பவுல். ஒருவருக்கு எதிராக இன்னொருவருக்கு கோல் சொல்லுதல் சண்டைகளையும் கோபங்களையும் கசப்பான வைராக்கியங்களையும் உருவாக்கும். ஒருவருக்கு எதிராக ஒருவரை தூண்டிவிடும். அந்த பாவம் நமக்கு வேண்டாம். பிரியமானவர்களே, நாம் உன்னத பணிக்காக அழைக்கப்பட்டவர்கள் என்பதை மறந்து போக வேண்டாம். நமது நாவை துதிப்பதற்கும் சாட்சி சொல்வதற்கும் பிறருக்கு சுவிசேஷத்தை பகிர்ந்து கொள்வதற்கும் பயன்படுத்துவோம். நொந்து போன உள்ளங்களை தேற்றுவோம். தனிமையில் வாடுவோருக்கு ஆறுதலாக பயனுள்ள வார்த்தைகளை பேசுவோம். அனுதினம் கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும் என்று அனுதினம் நமது வாயை பரிசுத்தாவியானவரின் ஆளுகைக்கு ஒப்பு கொடுப்போம்.
ஜெபம் செய்வோம்.
அன்பும் இரக்கமும் கிருபையும் நிறைந்த பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் கர்த்தாவே, எங்கள் வாயில் சொல் பிறவாததற்கு முன்னமே இதோ அவை எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். எங்கள் நாவை கட்டுப்படுத்தி வாழ உமது கிருபையை எங்களுக்கு தந்தருள ஜெபிக்கிறோம். தேவனே, நாங்கள் எப்போதும் உமக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்க உதவி செய்யுங்க. எங்களுடைய அனுதின வாழ்வின் எந்த ஒரு செயலும் உமது நாமத்துக்கு கனவீனத்தை கொண்டு வந்து விடாதபடி கவனமாக வாழவும் உம்முடைய நாமத்தை கனப்படுத்தவும் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அப்பா, மனம் திரும்பியவர்களாக உம்மிடத்தில் திரும்பவும் உம்முடைய வார்த்தைகளில் விசுவாசமும் கீழ்ப்படிதலை நிறைந்தவர்களாக வாழவும் எங்களுக்கு கிருபை அருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, கிறிஸ்தவ குடும்பங்களில் உள்ள பிரிவினைகள், சமாதான குலைச்சல்கள் நீங்கவும், வழக்கு மன்றத்தில் உள்ள வழக்குகள் தீர்ந்து குடும்பங்கள் சமாதானம் அடையவும், உடைந்து போன குடும்பங்கள் ஒன்று சேரவும் சாட்சியாக வாழவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சஞ்சலத்தோடும் ஆத்தும வியாகுலத்தோடும் பல தேவைகளுக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் தேற்றி உயிர்ப்பிக்கவும் அவர்களது மன்றாட்டுகளுக்கு ஏற்ற பதில்களை தந்தருளவும் ஜெபிக்கிறோம்.
வல்லமையுள்ள தேவனே, வேலைக்காக காத்திருப்போர், வேலை இழந்து போனவர்கள், நிரந்தரமான வேலைக்காக பல ஆண்டுகள் காத்திருப்போர், பதவி உயர்வுக்காக சம்பள உயர்வுக்காக காத்திருப்பவர்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஒத்தாசை அனுப்பவும் வேலைக்கான வழிவாசல்களை திறந்து தரவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, தேசத்தில் மலிந்து கிடக்கும் பாவமாகிய மதுபானம், போதைப் பொருட்கள், சமூக வலைத்தள பாவங்கள் மற்றும் ஆன்லைன் சூதாட்டத்திற்கு அடிமைப்பட்டுள்ள மக்கள் சாத்தானின் கண்ணிகளிலிருந்து விடுவிக்கப்படவும் மனம் திரும்பவும், பள்ளி கல்லூரிகளில் போதைப் பொருட்களின் விற்பனை தடுக்கப்படவும், போதைப் பொருட்களை கடத்தும் தொழிலில் ஈடுபட்டுள்ளவர் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும் தேவரீர் கிரியை செய்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்போடு பயணம் செய்யவும், கடலோர கிராம மக்கள் பாதுகாக்கப்படவும், தீய பழக்கங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். இருதய நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிற கர்த்தர் தாமே பற்பல வியாதிகளினாலும் சுகவீனங்களினாலும் சிகிச்சையில் இருக்கும் ஒவ்வொருவரையும் தேவரீர் குணப்படுத்தி அவர்கள் மனக்காயங்கள் ஆறச் செய்திட ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயத்தில் ஆசீர்வாதத்தை அனுபவிக்க தேவரீர் தயவு செய்திட ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், மக்கள் பாவ சாப கட்டுகளிலிருந்து விடுதலை பெறவும், மாந்திரிக வல்லமையின் கட்டுகளில் சிக்கிவிடாமல் காக்கப்படவும் தேவரீர் இரக்கம் செய்திட வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்கள் தேசத்தின் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறவர்கள் உண்மையாய், உத்தமமாய், நேர்மையாய், நீதியாய் செயல்படவும், வளமான தேசத்தை உருவாக்கவும், தேசம் வருகைக்கு ஆயத்தப்படவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.